உயிர்த்தெழுந்த வல்லமை அப்ப என்ன செய்கிறதுன்னு சொன்னா நம்ம மந்த இருதயங்களை மாற்றுகிறது. ஆமென், ஆமென், அல்லேலூயா. யா சபைக்கு வரையா ஸ்தோத்திரம். ஆண்டவர் எனக்காய் மரித்தார்னு தெரியும், ஆனா ஆண்டவர் எனக்காய் உயிர்த்தார்னு தெரியும். ஆனா இதை எடுத்து போய் நான் 4 பேருக்கு எனக்கு சொல்ல தெரியல. இதான் மந்த இருதயம். ஆமென். ஆண்டவர் தான் இந்த வேதத்தை கொடுத்தாருன்னு தெரியும், ஆண்டவர் தான் இந்த பரிசுத்த ஆவியினால் ஏவப்பட்டு எழுதினார்னு தெரியும், இதிலிருந்து தான் ஆண்டவர் பேசுறாருன்னு தெரியும். ஆனா இந்த வேதத்தை கர்த்தர் ஏன் கரத்துல கொடுத்தோ, இந்த வேதத்தை நான் படிக்கிறதே இல்லையா? ஸ்தோத்திரம். மந்த இருதயம். ஆமென், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். மந்த இருதயம். நான் நல்லாதாயா ஜபத்துக்கெல்லாம் வரேன், ஜபத்துக்கெல்லாம் கலந்து கொள்றேன், பங்கெடுக்கிறேன், ஆனா எனக்கு ஜெபிக்கவே தெரியலையா? இதான் மந்த இருதயம். ஆமென், இதான் மந்த இருதயம். அப்ப ஆண்டவர் ஸ்தோத்திரம் நம்ம செய்ய வேண்டிய காரியத்தை ஸ்தோத்திரம் செய்யாமல் இருக்கிறோம் பாத்தியா, அதை தான் ஆண்டவர் பார்த்து சொல்றாரு. ஸ்தோத்திரம், பண்ண வேண்டிய நீ, செய்ய வேண்டிய நீ செய்யாமல் இருக்கிறியே, எப்படி இருக்கிற? மந்த இருதயத்தோடு இருக்கிறியே. ஸ்தோத்திரம், நான் உன் கண்ணை திறக்கிறேன். அல்லேலூயா. நான் உன் கண்ணை திறக்கிறேன். நீங்க ஏசப்பா நம்ம கண்ணை திறக்கிறார். அல்லேலூயா. அதான் உயிர்த்தெழுதலுடைய வல்லமை, அதான் உயிர்த்தெழுதலுடைய வல்லமை, அதான் உயிர்த்தெழுதலின் வல்லமை, உயிர்த்தெழுதலின் வல்லமை, அதான் உயிர்த்தெழுதலுடைய வல்லமை. ஆண்டவர் பார்த்து சொல்றாரு, மந்தமா இருக்கிறிய அப்படின்னா என்ன? செய்ய வேண்டிய நீ செய்யாம இருக்கிறிய, செயல்பட வேண்டிய நீ செயல்படாம உட்கார்ந்து இருக்கிறிய. ஸ்தோத்திரம். அப்ப நீ யாரு? மந்தமா உட்கார்ந்து இருக்கிறிய, மந்த இருதயத்தோடு உட்கார்ந்து இருக்கிறிய. ஸ்தோத்திரம். உனக்கு புத்தி இருக்கிறது, ஆனா நீ புத்தி இல்லாதவனை போல இருக்கிறியே. ஸ்தோத்திரம். ஆண்டவர் பார்த்து கேட்கிறாரு. அப்போ இப்படி இருக்கிறவர்களை ஆண்டவர் மீண்டும் மனக்கண்களை திறக்கிறார். அல்லேலூயா. கீழ்ப்படியாதவர்களை கீழ்ப்படிய வைக்கிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இணங்காதவர்களை இணங்க வைக்கிறார், செய்யாதவர்களை செய்ய வைக்கிறார். ஆவிக்குரியவர் காரியங்களை நாம் எதெல்லாம் மறந்து இருக்கிறோமோ அந்த மறந்தவைகளை மறுபடியும் ஆண்டவர் பண்ண வைக்கிறார். அதுதான் உயிர்த்தெழுதலுடைய வல்லமை. அல்லேலூயா. இன்றைக்கு உங்களையும் என்னையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, ஆமென், ஊழியக்காரனை கொண்டு ஆண்டவர் என்ன பேசினாலோ அதே மந்த இருதயம், அதே மந்த இருதயம், மந்த இருதயம், மந்த இருதயம், அதே கீழ்ப்படியாமை, அதே ஸ்தோத்திரம், ஆமென், ஐக்கியம் இல்லாமை, அதே ஒன்று சேராமை, அதே ஸ்தோத்திரம் ஒத்துழைப்பு கொடுக்காமை, மந்த இருதயத்தோடு நாம் இருக்கிறோமே. ஸ்தோத்திரம். அந்த மந்த இருதயத்தை ஆண்டவர் உயிர்த்தெழுதலுடைய வல்லமையினாலே நம்ம கண்களை திறந்து செய்ய வைக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.